அபிராமி அந்தாதி பாடல் ஐந்து. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனல் முளையாள் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணிவார் சடையோ அருந்திய நஞ்சமுதாக்கிய அம்பிகை அம்புயமே திருந்திய சுந்தரி அந்தரி பாதமென் சென்னியதே. அடியவர்களுக்கு திருவருள் புரிவதற்கு பொருந்தியவளான திருவிழியால் செப்பை போல் இலை தன பாரங்களினால் தளர்ந்து போன வஞ்சிக்கொடி போன்ற திருவடிவமுடைய மனோன்மணியாய் வளர்ந்த நீண்ட ஜடாமுடியை சிவபிரான் விடமுண்ட போது தனது தளிர்கரத்தால் கண்டம் நிறுத்தி அதனை அமுதமாக்கிய அம்பிகையாய் தாமரை மலர் மீது அழகுடனே அமர்ந்தருளும் சுந்தரியும் அந்தரியும் ஆகிய அபிராமியின் திருவடி என் சிரத்தின் மேல் உள்ளது. அதனை நான் வணங்குகிறேன். ஆமாம், அதனை நான் வணங்குகிறேன். பாடல் ஆறு. சென்னியதுன் பொற்திருவடித் தாமரை சிந்தையுள்ளே மன்னியதுன் திருமந்திரம் சிந்துர வண்ணப் பெண்ணே முன்னிய நின்னடியாருடன் கூடி முறை முறையே பண்ணியதென்று முன்னன்பர மாகம பத்ததியே. சிந்தூரத்தின் சிவப்பு நிறம் வாய்ந்த அழகிய திருமேனியுடைய தேவியே, எனது சிரத்தின் மீது மகுடமாக பொழிந்து தெரிவது எனது திருவடி ஆகிய தாமரை மலராம். என் நெஞ்சத்தில் நிலை பெற்றது உன் அழகிய மந்திரம். நின்னையே நான் எப்போதும் இடைவிடாது தியானிக்கிறேன். நினது அடியார்களுடன் கலந்து நெறிமுறைப்படி அடுத்தடுத்து நான் பாராயணம் செய்வது உன்னுடைய மேலான ஆகம பத்ததியே ஆகும். ஆமாம், உன்னுடைய மேலான ஆகம பத்ததியே ஆகும்.